விஜய் அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் எந்த ஆண்டு பிறந்தார்னு உங்களுக்கு தெரியுமா தம்பி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பிறக்கிறார். அவர் ரெண்டு வயது குழந்தையா, யாரு விஜய் இல்ல, விஜயுடைய அப்பா ரெண்டு வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கலைஞர் ராஜகுமாரி திரைப்படத்திற்கு வசனம் எழுதி அப்பவே அவ்வளவு சம்பாதிச்சார். அதற்கு முன்பாக சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல டி ஆர் சுந்தரம் முதலாளி முதலாளிம்பாங்க, அவர் முன்னாடி யாரும் உட்கார மாட்டாங்க. அவர் முன்னாடி உட்கார்ந்து பேசக்கூடிய நபர்கள் ரெண்டே பேர், ஒன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன், இன்னொன்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எவ்வளவு சம்பளம் தரீங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? அன்னைக்கு மதிப்புக்கு, அன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் வெறும் எண்பது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா. அன்னைக்கு மதிப்புக்கு டி ஆர் சுந்தரம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் சேலத்துல இருங்கன்னாரு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், நீங்க சென்னைக்கு வந்து எனக்காக வந்து வசனம் எழுதுங்கன்னு என் எஸ் கிருஷ்ணன் கூப்பிட்டாரு. மாசம் பத்தாயிரம் ரூபாய். இன்னைக்கே பல ஜேர்னலிஸ்ட் மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறாங்க. கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளில் உம் ஐம்பத்தி ரெண்டுல சொந்தமா கார் வச்சிருந்தாரு. ஐம்பத்தஞ்சுல கோபாலபுரம் வீட்டை வாங்கிட்டாரு. இந்த புது பணக்காரன் வந்து பவுசு காட்டுவான் தெரியுமா, அந்த மாதிரி இங்க வந்து பவுசு காட்டக்கூடாது. கலைஞர் சம்பாதிச்ச சம்பாத்தியம் என்ன? அவர் கதை வசனத்துக்கு எவ்வளவு வாங்கினார் ஒரு காலத்துல? என்ன நான் என்ன கேட்கிறேன், நீங்க இவ்வளவு அதிவீரர் தானே, நீங்க அசகாய சூரர் தானே, நீங்களும் உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் போய் கோடநாட்டுல ஒரு பங்களால ஜெயலலிதா அம்மாவை பாக்குறதுக்கு கைகட்டி வாய்ப்பொத்தி நின்றீர்களே, அந்த கோடநாடு பங்களா ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. நீதிமன்றத்தால் ஊழல் செய்து சம்பாதிக்கப்பட்டவர் என்று தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதாவை கண்டிப்பதற்கு திராணியற்ற துணிவற்ற விஜய், அந்த ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்த விஜய் ஊழலை ஒழிக்க வரேன்ட்டு வந்து இவங்க அப்பா குழந்தையா இருக்கும் போதே லட்சக்கணக்கில் சம்பாதிச்ச கலைஞரை பார்த்து உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு கேட்டா அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நான் என்ன சொல்றேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், எல்லோரும் அரசியலுக்கு வரலாம், எல்லோரும் கருத்தை தெளிவா பேசுங்கிறேன். இங்க அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கா சார் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா இங்கேயும் போதாமைகளும் குறைபாடுகளும் உண்டு. நானே சொல்றேன், யார் ஆட்சியில் இருந்தாலும் போதாமைகளும் குறைபாடுகளும் கண்டிப்பா இருக்கும். அந்த போதாமைகளையும் குறைபாடுகளையும் மிக தெளிவாக தீர்க்கமாக தரவுகளோடு சுட்டி காட்டுங்கள்.